الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري. اللهم علمني ما ينفعني وانفعني بما علمتني وزدني علما. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த வகுப்பிலே பரக்கச் செய்வாயாக. நாங்கள் கற்கக்கூடிய கல்வியின் மூலமாக எங்களுக்கு ஈமானையும் தக்வாவையும் இஹ்லாஸையும் யக்கீனையும் அதிகப்படுத்துவாயாக. உன்னுடைய கலாமை புரிந்து அதை எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் உள்வாங்கி அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அருள் புரிவாயாக. யாருக்கு குர்ஆன் ஈமானை அதிகப்படுத்தியதோ, யாருக்கு நாளை மறுமையிலே சாதகமான சாட்சியாக இருக்குமோ, அத்தகைய நன்மக்களில் எங்களை ஆக்கி அருள்வாயாக. ஆமீன். குர்ஆன் யாருக்கு எதிராக சாட்சி சொல்லுமோ, குர்ஆன் யாருக்கு நோயை அதிகப்படுத்தியதோ, அத்தகைய தீயவர்களில் எங்களை நீ ஆக்கிவிடாதே. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், ஜுசு அம்மவிலிருந்து சூரா நபாவை நாம் படித்து வருகிறோம். நேற்று 23வது வசனம் வரை நாம் படித்தோம். லாபிசீன ஃபீஹா அஹ்காபா. இன்று இன்ஷா அல்லாஹ் 24வது வசனத்திலிருந்து நாம் படிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவிலே மறுமையை மறுக்கக்கூடிய இறை மறுப்பாளர்களுக்கு பதிலை சொல்கிறான், அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான். லா யதூகூன ஃபீஹா பர்தன் வலா ஷராபா. அதாவது லா யதூகூன சுவைக்க மாட்டார்கள். லா யதூகூன, தாக்க யதூக்கு என்றால் நாவால சுவைக்கிறது, சாப்பிடுறது. அதே போல குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், அந்த தாயிகத்து என்பது இதே வேர்ச்சொல்லிலிருந்து வந்ததுதான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். ஸோ இது ரெண்டுமே ஒரே வேர் சொல்லுதான். தாக்க எதூக்கு என்பது லா எதூக்குன. இந்த வசனம் தாக்க எதூக்கு லா எதூக்குன என்பது இன்னும் பல இடங்கள்லையும் அல் குர்ஆன்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. லா யதூக்குன ஃபீஹா இல்லல் மௌத்தல் ஊலா. கவனிங்க, லா யதூக்குன ஃபீஹா, லா யதூக்குன சுவைக்க மாட்டார்கள், ஃபீஹா, ஃபீஹா என்ற ஹா அதிலே, அதாவது அந்த நரகத்திலே ஜஹன்னமிலே, பர்தன் குளிர்ச்சியான உணவுகளை, வலா ஷராபன் இன்னும் குடிபானங்களை. அப்ப நரகத்துல அவர்கள் எரிந்து கொண்டிருப்பார்கள், பசியில் இருப்பார்கள், தாகத்தில் இருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகவாசிகளுடைய மிகப்பெரிய அதாபுகள்ல, நரகவாசிகளுடைய மிகப்பெரிய அதாபுகள்ல முக்கியமான அதாபுகள் என்ன? அவர்களை சுற்றி நெருப்பு இருக்கும், நெருப்பிலே அவர்கள் எரிந்து கொண்டே இருப்பார்கள். அதாவது உள்ளங்காலுக்கு கீழிருந்து உச்சந்தலை வரைக்கும் நெருப்பிலே மூழ்கி இருப்பார்கள். ஆழம் எவ்வளவு இருக்குமோ அல்லாஹ் அறிந்தவன். அடுத்ததாக கடுமையான பசியிலே இருப்பார்கள், கடுமையான தாகத்திலே இருப்பார்கள். அந்த மாதிரி பசியில இருக்கும்போதுதான் பசி பசி என்று அவர்கள் அலறி துடித்துக் கொண்டு உணவு கேட்பார்கள். அல்லாஹு தஆலா சொல்கிறான், அவர்களுக்கு உணவு கொடுக்கப்படும். ஆனால் அந்த உணவு ஒரு வெயில் நேரத்திலே, உஷ்ணமான நேரத்திலே குளுமையான உணவு. உதாரணத்துக்கு நம்ம ஐஸ்ல வச்ச பழங்கள் சாப்பிட்றோம்ல, ஸோ அந்த மாதிரி பழங்கள், குளுமையான உணவுகளை சாப்பிடும்போது, குளுமையான பானங்களை குடிக்கும்போது அந்த உஷ்ணம், அந்த வெயிலுடைய அனலுடைய தாகம் கொஞ்சம் குறையும். சரியா? ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நரகவாசிகளுக்கோ மறுமையிலே அந்த நரகத்திலே அவர்கள் குளுமையான, அதாவது கோல்டான எந்த விதமான உணவையும் அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். அதுபோன்று நல்ல குடிபானங்கள் எதையும் அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். இல்லா ஹமீமம் வகஸ்ஸாகா, இல்லா தவிர, ஹமீமன் கடினமாக கொதிக்கக்கூடிய அந்த நீரை தவிர, ஹமீம் நல்லா கொதிக்கக்கூடியது, அதாவது இதுக்கு மேல சூடு காட்ட முடியாது, அந்த அளவு இதுக்கு மேல சூடு காட்டினா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஆவியா போயிடும். அந்த மாதிரியான சூடு காட்டப்பட்ட வகஸ்ஸாக்கன், இன்னும் கஸ்ஸாக்கை தவிர. கஸ்ஸாக் என்றால் என்ன விளக்க நம்ம பார்ப்போம், கவனிங்க. அப்ப நரகவாசிகள் நரகத்திலே தங்குவார்கள். அப்போது அவர்களுக்கு அங்கே அவர்களுடைய உஷ்ணத்தை போக்கக்கூடிய, அவர்களுடைய சூட்டை போக்கக்கூடிய உணவுகளோ குடிபானங்களோ அவர்களுக்கு கொடுக்கப்படாது. அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய உணவு என்ன? ஹமீம் என்பதும் கஸ்ஸாக் என்பதும் தான். இப்ப இந்த ஹமீம் என்பதற்கும் கஸ்ஸாக் என்பதற்கும் என்ன விளக்கங்களை நம்முடைய தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள் சொல்கிறார்கள் என்பதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி லா யதுகுன ஃபீஹா பர்தன். பர்த் என்றால் என்ன? சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது தூக்கம் என்று சொல்கிறார்கள். ஆனா அது அவ்வளவு சரியான கருத்தை இல்லை என்று இமாம் தபரி மறுக்கிறார்கள். அதாவது ஓய்வு எடுப்பதற்காக கொஞ்சம் தூங்கி இளைப்பாறுவோம் என்று அந்த தூக்கத்தை அவர்கள் சுவைக்க மாட்டார்கள் என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆனால் சரியான கருத்து என்னவென்று சொன்னால், லா யதுகுன ஃபீஹா ஐ லா யத்அமூன ஃபீஹா பர்தன் யுபர்ரிது ஹர்ர ஸஈர். இப்ப சில பிள்ளைங்களை கூட நீங்க பார்த்திருப்பீங்க, வெயில் காலத்துல ஐஸ் கட்டி எடுத்து சாப்பிடுவாங்க. என்ன, அதே போல நம்ம ஐஸ் வாங்கி சாப்பிடுவோம், குளுமையான ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். எதுக்காக வேண்டி? அந்த உஷ்ணத்தை தணிப்பதற்காக வேண்டி. ஸோ இந்த இடத்துல பருத் என்று சொன்னா குளுமையானது, அது உணவா இருந்தாலும் சரி, வேற எதுவாக இருந்தாலும் சரி, அப்படி குளிர்ச்சியான எதையுமே அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். ஸோ இதுதான் சரியான அர்த்தம் என்று இமாம் தபரி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள். ஐ லா யத்அமூன ஃபீஹா பர்தன் யுபர்ரிது ஹர்ர ஸஈரி அன்ஹும்.
நரக நெருப்பின் அந்த உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய குளிர்ச்சியான எதையும் அவர்கள் அங்கே உண்ண மாட்டார்கள். இல்லல் கஸ்ஸாக், கஸ்ஸாக்கை தவிர. அதுபோன்று வலா ஷராபன், எந்த குடிபானத்தையும் அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். யர்வீஹிம் மின் ஷித்தத்தில் அத்ஷில்லதி பிஹிம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான தாகத்திலிருந்து அவர்களுக்கு தாகத்தை போக்கக்கூடிய எந்த விதமான குடிபானத்தையும் அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். இல்லல் ஹமீம், அதாவது அதிகமாக கொதிக்கக்கூடிய அந்த சுடுநீரை தவிர. சரிங்களா? அப்ப லா யதுகுன ஃபீஹா பர்தன், அந்த பர்தன் என்பதிலிருந்து நீக்கப்பட்டதுதான் கஸ்ஸாக் என்பது. ஷராப் என்பதிலிருந்து நீக்கப்பட்டதுதான் ஹமீம் என்பது. இப்ப முன்ன பின்ன இருக்கும், புரியுதுங்களா? பர்தன் கஸ்ஸாக்கன், ஷராபன் ஹமீமன். ஹைர். அடுத்து இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், இல்ல ஹமீம வ கஸ்ஸாகா أي يقول تعالى ذكره لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما. கொதிக்கக்கூடிய நீரைத்தான் அவர்கள் சுவைப்பார்கள். கது உகுலிய ஹத்தன் தஹா ஹர்ருஹு, அந்த நீர் எந்த அளவு கடுமையாக கொதிக்க வைக்கப்பட்டிருக்கும் என்றால் அது உஷ்ணத்தினுடைய கொதிப்பினுடைய உச்சத்தை எட்டியிருக்கும். ஃபஹுவ கல் முஹ்லி யஷ்வில் வுஜூஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் அல்லவா, அநேகமா சூரா கஹ்ஃப்ல இருக்கும், கல் முஹ்லி யஷ்வில் வுஜூஹ். அதாவது ஒரு எண்ணெயை கொதிக்க வைக்கிறாங்க, கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு அப்படியே சுண்டிக்கிட்டே இருக்குது, அதனுடைய ஆவி பறந்துகிட்டே இருக்கு. கிட்டக்க அருகிலே சென்றால் முகத்தை அப்படியே கருக வைத்து விடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அந்த அளவுக்கு கடுமையான சூடேற்றப்பட்டிருக்கும். அடுத்ததாக வலா பர்தன் இல்லா கஸ்ஸாக்கன். அப்ப அவர்களுக்கு உணவு அங்கே என்ன இருக்கும்? கஸ்ஸாக் என்ற உணவு இருக்கும். அது ஒரு வகையான உணவு கஸ்ஸாக். அதை பற்றி அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? முதலாவது கருத்து கவனிங்க. அத்தியா இப்னு சஅத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது ஹுவ அல்லதி யஸீலு மின் ஜுலூதிஹிம். கவனிங்க, மாசால மின் சதீதி அஹ்லி ஜஹன்னம், நரகவாசிகளுடைய உடலிலிருந்து இப்ப நெருப்பு காயம் தீக்காயம் பட்டு அதுக்கு மருந்து போடப்படவில்லை என்று சொன்னால் அதிலிருந்து வரக்கூடிய சீல் சலம், அது வெள்ளை கலர்ல ஒரு சீல் இருக்கு பாருங்க, லிக்விட் நீர், அதுதான் சதீத் என்று சொல்லப்படும். அப்ப கஸ்ஸாக் என்றால் என்னவென்று சொன்னால் நரகவாசிகளுடைய உடம்பில் தீயினால் ஏற்பட்ட காயங்களிலிருந்து வழியக்கூடிய அந்த சீல்தான் அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடுத்து இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், மா யஹ்ருஜு மின் அபுசாரிஹிம் மினல் கைஹி வத்தமி. அதாவது அத்தியா இப்னு சஅத் அவங்க சொல்றது மொத்தமா அவங்களுடைய உடல்ல இருந்து தோல்ல இருந்து வரக்கூடிய சீல் சலம் என்று சொல்கிறார்கள். இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது குறிப்பாக நரகவாசிகளுடைய கண்களிலிருந்து வழியக்கூடிய சீலும் இரத்தமும் என்று குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக இப்ராஹிம், அபூ ரசீன் ரஹிமஹுமுல்லா இந்த இருவரும் சொல்லும்போது காலா குசாலத்து அஹ்லின் நார், அதாவது நரகவாசிகளுடைய அந்த உடலிலிருந்து வழியக்கூடிய அந்த என்னென்ன வழியுதோ, அது ரத்தமா இருக்கட்டும், அவர்களுடைய உடலிலிருந்து வரக்கூடிய மோசமான வேர்வையா இருக்கட்டும், சீல் சலங்களா இருக்கட்டும், இது எல்லாமே அடங்கும் என்பதாக சொல்கிறார்கள். அதே போன்று இப்னுல் முசன்னா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது மா யசீலு மின் சதீதிஹிம், பொதுவாக நரகவாசிகளுடைய சீலை, அதாவது உடலிலிருந்து வரக்கூடிய அந்த வெள்ளையான சீலை, நோய் நீரை, அந்த காயத்திலிருந்து வடியக்கூடிய நீரை குறிப்பதாக குறிப்பிடுகிறார்கள். கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது கஸ்ஸாக் என்றால் குன்னா நுஹத்தஸு அன்னல் கஸ்ஸாக மா யசீலு மின் பைனி ஜில்திஹி வ லஹ்மிஹி, அவருடைய தோலுக்கும் அவருடைய சதைக்கும் இடையில அந்த தீ காயங்கள் பட்டதனால ஏற்படக்கூடிய அந்த ஒரு காயங்களிலிருந்து வழியக்கூடிய நீர் என்பதாக சொல்கிறார்கள். சுஃபியான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது மா யசீலு மின் துமுஇஹிம், அந்த நரகவாசிகள் அழுது அழுது அவர்களுடைய அந்த அழுகையினுடைய நீர் என்று சொல்கிறார்கள். அந்த அழுகையுடைய நீர் அதுவும் கொதிக்கக்கூடியதாக இருக்கும், கொதி ஊட்டப்பட்டதாக இருக்கும். அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. சரிங்களா? இல்ல ஹமீமும் வகஸ்ஸாகா. அதே போல இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா அவர்கள் ஹமீம் என்று சொல்லும்போது துமூ அயுனிஹிம் ஃபின்னார் யஜ்தமிஉ ஃபீ ஹனாதிகின் நார் ஃபயுஸ்கௌனஹு வல் கஸ்ஸாகு الصديد الذي يخرج من جلودهم ما تسهر به النار في حياض يجتمع فيها فيسقونه. கவனிங்க, இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா அவர்கள் ஹமீம் கஸ்ஸாக் என்பதற்கு விளக்கம் சொல்லும்போது ஹமீம் என்று சொன்னால் நரகவாசிகளுடைய கண்களில் இருந்து ஒழியக்கூடிய கண்ணீர்களாக இருக்கும். அது நரக நெருப்புல பெரிய பெரிய அகழ் தோண்டப்பட்டிருக்கும். அந்த அகழ்ல அந்த கண்ணீர்கள் எல்லாம் வந்து சேரும். அது அங்கே கொதிக்க வைக்கப்படும். பிறகு அந்த நீர் அவர்களுக்கு அங்கே புகட்டப்படும். கஸ்ஸாக் என்று சொன்னால் அவர்களுடைய தோள்களிலிருந்து வழியக்கூடிய சீல், அதுவும் நரகத்துடைய சின்ன சின்ன குழிகள்ல சேர்க்கப்பட்டு அங்கே நெருப்பு அந்த நெருப்பிலே கொதிக்க வைக்கப்பட்டு பிறகு அது அவர்களுக்கு புகட்டப்படும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளணும் நீங்க. நரகத்துடைய நெருப்பு அல்லாஹ் பாதுகாப்பானாக துன்யாவுடைய நெருப்பு மாதிரி கிடையாது. துன்யாவுடைய நெருப்பு எப்படி என்று சொன்னால், அதாவது தண்ணீரை கொண்டு அணைஞ்சு போயிடும், அல்லது நீண்ட நேரம் எரிவதை கொண்டு அணைஞ்சு போயிடும். ஆனா நரகத்துடைய நெருப்பு அப்படி கிடையாது. நரகத்துடைய நெருப்பு நீண்ட நேரம் ஆகுவதால் இன்னும் கொழுந்து விட்டு எரியுமே தவிர அதனுடைய அனலோ அதனுடைய தனப்போ சூடோ அதனுடைய ஜுவாலையோ குறைந்து விடாது. ஒன்று. இரண்டாவது, நரக நெருப்பினுடைய அந்த எரியும் தன்மையை எந்த தண்ணீரும் அணைத்து விடாது. அது நரகவாசிகளுடைய சீலோ சலமோ அவர்களுடைய கண்ணீர்களோ அல்லது அழுகை எதுவுமே சரி, அது அந்த நெருப்பு அணைத்து விடாது. மேலும் அதிகமாக எப்படி வந்து எல்லாமே தண்ணி தான், எல்லாமே லிக்விடு தான். தண்ணி நார்மலா குடிக்கிற தண்ணியை பயன்படுத்துற தண்ணியை நெருப்புல ஊத்துனா நெருப்பு அணையுது. அதே மண்ணெண்ணைய பெட்ரோலை நெருப்புல ஊத்துனா பத்திக்கிட்டு எரியுது பாருங்க. அந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகவாசிகளுக்கு ஆக்கி விடுவான். அவர்களுடைய அழுகைகளும் சீல் சலங்களும் அந்த நெருப்பிலே படும்போதெல்லாம் நெருப்பு இன்னும் அதிகமாகத்தான் எரியும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஸோ அந்த மாதிரி சூடு காட்டப்படும் அந்த நெருப்புல அவர்களுக்கு ஒன்று நேரடியாகவோ அல்லது பாத்திரங்கள் மூலமாகவோ சூடு காட்டப்பட்டு, பாத்திரங்கள் சொன்னா அந்த இடமே அந்த மாதிரி பாத்திரமாக ஆக்கப்பட்டிருக்கும் அல்லது பாத்திரங்கள் அதுல அவர்களுக்கு சூடு காட்டப்பட்டு அந்த நீர் அவர்களுக்கு குடிப்பதற்காக கொடுக்கப்படும். சரிங்களா? அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் சில அறிஞர்கள் அல் கஸ்ஸாக் என்பதற்கு அவர்கள் அர்த்தம் சொல்லும் போது, சரிங்களா, ஐ அஸ்ஸம்ஹரீர், அதாவது கடினமான உஷ்ணத்தை அவர்கள் சொல்கிறார்கள். அல்லதி லா யஸ்ததிஊன அன் யதுகூஹு மின் பர்திஹி. இன்னொரு அர்த்தம் இருக்குது. அதாவது எப்படி வந்து கடினமான உஷ்ணம் நெருப்பு ஒரு அதாபோ அந்த மாதிரி கடுமையான குளிரும் ஒரு அதாப். அப்ப அஸ்ஸம்ஹரி கடுமையான கடுமையான குளிரா இருக்கும், தாங்க முடியாத குளிராக இருக்கும். அது அவர்களுக்கு அங்கே வேதனையாக கொடுக்கப்படும். சரிங்களா? பல அறிஞர்கள் இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களை போன்றவர்கள் எல்லாம் இந்த கஸ்ஸாக் என்பதற்கு கடுமையான உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த குளிரை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சரி, ஒரு ஹதீஸில் வந்திருக்கிறது. அதாவது இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், லவ் அன்ன தல்வன் மின் கஸ்ஸாகின், கவனிங்க, லவ் அன்ன தல்வன் மின் கஸ்ஸாகின் யுஹ்ராகு இல துன்யா லஅன்தன அஹ்ல துன்யா. இந்த கஸ்ஸாக் என்ற அந்த நரகவாசிகளுடைய சீலிலிருந்து உடலிலிருந்து வழியக்கூடிய அந்த கொதிக்க வைக்கப்பட்ட அந்த சீல் இருக்கு பாருங்க, அதுவும் எத்தனை காலமான ஒரு புண்ணு வந்து எவ்வளவு காலம் நீண்டதாக இருக்குதோ, கவனிங்க, ஒரு புண்ணு வந்து எவ்வளவு காலம் நீண்டதாக இருக்குதோ அந்த அளவுக்கு அதிலிருந்து வரக்கூடிய சீல் சிலங்கள் வந்து நாத்து அடிக்கக்கூடியதா இருக்கும். ஒண்ணு கொதிக்க வைக்கப்பட்டிருக்கும், ரெண்டாவது கடுமையான நாத்தமுடையதாக இருக்கும். அவங்க வாய்க்கிட்டேயே கொண்டு போக முடியாது. நாத்தத்தை நினைக்கும் போதே நமக்கு எப்படி இருக்கும் ஒரு மாதிரியா, சோ அந்த மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார்கள், அபூ சயீத் குத்ரி அறிவிக்கின்றார்கள், அதாவது அந்த கஸ்ஸாக்கிலிருந்து வெறும் ஒரே ஒரு வாளி, கஸ்ஸாக் என்ற அந்த பானத்திலிருந்து ஒரு சின்ன வாளியை எடுத்து பூமியில ஊத்திட்டா பூமியில கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் வடக்கிலிருந்து தெற்கு வரைக்கும் எல்லாருக்கும் அந்த நாத்தம் போய் சேர்ந்துரும். உலக மக்களே நாத்தமாக ஆகிவிடுவார்கள். அந்த அளவுக்கு மோசமானதாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக.
அதே போல இன்னொரு ஹதீஸ்ல வருது, அந்த ஹதீஸ் கொஞ்சம் பலவீனமானது. அதனுடைய கருத்து என்னவென்று சொன்னால், அதாவது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள் தங்களது மாணவர்களிடத்திலே, அத்ததுரூன ஐயு ஷைஇன் அல் கஸ்ஸாக், கஸ்ஸாக் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அப்போ மாணவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு அலம். அதற்கு அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் சொல்கிறார்கள், ஹுவல் கைஹுல் கலீது லவ் அன்ன கத்ரத மின்ஹு துஹ்ராக் பில் மக்ரிபி லஅன்தன அஹ்லல் மஷ்ரிகி வலவ் துஹ்ராக் பில் மஷ்ரிகி லஅன்தன அஹ்லல் மக்ரிபி. அது நரகவாசிகளிலிருந்து வழியக்கூடிய கடினமான தடிப்பமான கட்டியான சீலாகும். அதிலிருந்து ஒரு சொட்டு அதாவது மேற்கிலே ஊத்தப்படுமேயானால் கிழக்கில் உள்ள மக்களை அது துர்நாற்றமுடையதாக ஆக்கிவிடும். அது கிழக்கிலே ஊற்றப்படுமேயானால் மேற்கில் உள்ளவர்களை துர்நாற்றமுடையதாக ஆக்கிவிடும். அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக, பாதுகாப்பானாக. கவனிங்க, அப்ப கஸ்ஸாக் என்பதற்கு இத்தனை விளக்கங்களை அறிஞர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கவனிங்க, இப்ப திரும்ப லாபிசீன ஃபீஹா அஹ்காபா லா யதுகுன ஃபீஹா பர்தன் வலா ஷராபன் இல்லா ஹமீமன் வகஸ்ஸாகா. லா யதுகுன சுவைக்க மாட்டார்கள், ஃபீஹா அந்த நரகத்திலே, பர்தன் குளிர்ச்சியான எதையும், வலா ஷராபன் அதுபோன்று எந்த விதமான குடிபானத்தையும், இல்லா ஹமீமன் எத்தகைய குடிபானத்தை மட்டும் சுவைப்பார்கள், கடுமையாக கொதிக்க வைக்கப்பட்ட அந்த கொதிநீரை அவர்கள் சுவைப்பார்கள். வகஸ்ஸாக்கன் அதுபோன்று கஸ்ஸாக்கை அவர்கள் சுவைப்பார்கள். அப்ப கஸ்ஸாக் என்றால் என்ன? அதுதான் இத்தனை அர்த்தங்களை நம்ம பார்த்தோம்.